இடைவிடா சகாய மாதாவே, உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்தவரே வாழ்க என்று வானதூதரால் வாழ்த்தப்பட்ட அன்னையே, இறைமகனுக்கு தாயாகும் பேறு பெற்ற தாயே, இறைவனை எப்பொழுதும் பற்றி நின்று சிறந்த விசுவாச வாழ் வாழ்ந்தீரே. நாங்களும் உம்மை பின்பற்றி ஆழமான விசுவாசம் கொண்டு வாழ அன்புடன் எங்களை வழிநடத்தும்.
இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்றுரைத்த மரியே, இறை வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கடவுளின் விருப்பத்தையே நிறைவேற்றி வாழ்ந்தீரே. நாங்கள் இறை வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ எங்களை வழி நடத்தியருளும். ஒவ்வொரு காரியத்திலும் இறை விருப்பத்தை அறிந்து அதற்கேற்ப எங்கள் வாழ்வை அமைத்துக் கொள்ள எங்களை வழி நடத்தும்.
இறை நம்பிக்கையில் உறுதியாய் நிலைத்திருந்த தாயே, எல்லா வேளையிலும் இறைவனின் பராமரிப்பை சார்ந்து நின்றீரே. உம் ஒரே மகன் இயேசு சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்ட வேளையிலும் இறைவனில் நம்பிக்கை இழக்காமல் இருந்தீரே. நாங்களும் இறை நம்பிக்கையில் நிலைத்து வாழ வரம் தாரும்.
சகாய தாயே அம்மா, எங்கள் ஏக்கங்கள், தேவைகள், கவலைகள் அனைத்தையும் உமது கரங்களில் அளிக்கிறோம். உம் வழியாக மன்றாடும் எங்கள் ஜெபங்களை கேட்டு பரிவுள்ள இறைவன் எங்கள் தேவைகளை நிறைவேற்றி கவலைகளை போக்கி கண்ணீரை துடைத்து ஆறுதலும் நம்பிக்கையும் வழங்குவார் என நம்புகிறோம். வாழ்வில் சோதனைகளை, துன்பங்களை, போராட்டங்களை சந்திக்கும் பொழுது மன உறுதியுடன் வாழ அருள் பெற்று தாரும். இறை தந்தையின் பரிவும் எங்கள் அன்பு தாயான உமது அரவணைப்பும் என்றும் உண்டு என்று நம்பி வாழ எங்களை வழிநடத்தும். மன தளர்ச்சி அடையாமல் இறை நம்பிக்கையில் வாழ்நாள் முழுவதும் நிலைத்து வாழ வரமருளும் தாயே.
சகாய தாயே, எலிசபெத் அம்மாளுக்கு பேறுகால வேளையில் பணிவிடை புரிய சென்றீரே. கானாவூர் திருமணத்தில் திருமண வீட்டார் மீது அன்பும் அக்கறையும் கொண்டு அவர்களுக்காக மகளிடம் பரிந்து பேசினீரே. தன்னலம் மறுத்து அன்புலம் கொண்டு வாழ எங்களை வழிநடத்தும்.
உம் அன்பு மகன் இயேசு சீடர்களின் பாதங்களை கழுவினார். மனித மாண்பை உணரச் செய்தார். மனித நோயத்தோடு வாழ பணித்தார். நாங்கள் ஒருவரை ஒருவர் ஏற்று மதிக்க இறை சாயலை ஒவ்வொருவரிலும் கண்டு வாழ வழிநடத்தும். யாரையும் தாழ்வாக கருதாமல் சமத்துவம், சகோதரத்துவம் ஆகிய மதிப்பீடுகளை பின்பற்றி வாழ நல்ல உள்ளத்தை தந்தருளும். மனித நேயத்துக்கும் அன்புக்கும் எதிரான பகை உணர்வு, வெறுப்பு, பொறாமை, பழிவாங்கும் எண்ணம் ஆகியவற்றை அகற்றி வாழ எங்களை புனிதப்படுத்தும். பகிர்ந்து வாழும் உள்ளமும் பகைவர்களையும் மன்னிக்கும் தாராள மனதும் தந்தருளும். உண்மைக்காக நீதிக்காக உழைக்க மன உறுதி தாரும். பணிவிடை புரியவே வந்தேன் என்றுரைத்த உம் திருமகனை பின்பற்றி பிறருக்கு பணி புரிவதில் நிறைவு கொண்டு வாழ எங்களை வழிநடத்தும்.
தாயே மாமரி, இன்றும் சகாயம் தேடினோ. தாயே மாமரி, உலகமே திசையும் போற்றி புகழரும் உமற்புத பட முன்வந்து நிற்கும் எங்களை கண்ணோக்குவே. தாயே மாமரி,
இன்றும்
சகாயம் தேடினோ. தாயே மாமரி. நம் இடைவிடா சகாய தாய்க்கும் அவரின் வழியாக அவர் திருமணம் இயேசுவுக்கும் நன்றி கூறுவோம். நன்றி உள்ளத்தோடு நாம் ஜெபிக்கும் பொழுது நாம் இறைவனின் அருள் கொடைகளை தொடர்ந்து நிறைவாக பெற்று வாழ தகுதி பெறுகின்றோம். எனவே நம் சகாய அன்னையோடு இறைவனுக்கு நாம் நன்றி எழுதலை வெளிப்படுத்துவோம். பெற்ற குழந்தையை தாய் மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று கூறிய அன்பின் தெய்வமே, எங்களின் இடைவிடா சகாய தாயின் பரிந்துரை வழியாக ஒவ்வொரு நாளும் எங்களை காத்து வழிநடத்தி வருவதற்காக
எங்கள் தாய்மரியோடு ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
திருச்சபையின் திருப்பலி, பக்தி முயற்சிகள், நற்செய்தி ஜெபக்கூட்டங்கள், திருவருட்சாதனங்கள் இவைகள் வழியாக நீர் எங்களை சந்தித்து ஆசீர் வழங்கி வருவதற்காக
எங்கள் தாய்மரியோடு ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
நோயிலிருந்து நலம் தந்ததற்கும், ஆபத்துகளிலிருந்து காப்பாற்றியதற்கும், பாவ வழியிலிருந்து மீட்டதற்கும், எங்கள் வாழ்வில் நீர் செய்த பல்வேறு நன்மைகளுக்காகவும்
எங்கள் தாய்மரியோடு ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
எங்கள் தொழில் வியாபாரத்தை ஆசீர்வதித்ததற்கும், வேலை வாய்ப்பு தந்ததற்கும், திருமண காரியம் நல்ல விதத்தில் நடந்ததற்கும், குழந்தை பாக்கியம் கிடைத்ததற்கும், எங்கள் குடும்பங்களுக்கு செய்த பல்வேறு நன்மைகளுக்காகவும்
எங்கள் தாய்மரியோடு ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக நன்றி கூறி ஜெபிப்போம். இடைவிடா சகாயனின் திருத்தலம் நாடி வந்துள்ள அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அன்பின் தெய்வம் இயேசுவின் மீது விசுவாச பற்றுதல் கொண்டு அவரின் தாய் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை கொண்டு நம் தேவைகளுக்காகவும் இறைவனிடம் மன்றாடுவோம். அன்பின் இறைவா, அனைவரையும் அன்பு செய்து தன்னையே தியாக பலியாக்கி இயேசுவை பின்பற்றி பிறருக்கு பணிவிடை புரிதல் நிறைவு கண்ட மரியாளை பின்பற்றி நாங்கள் ஒருவரை ஒருவர் மதித்து அன்பு செய்து ஒருவர் ஒருவரின் நல்வாழ்வுக்காக உழைக்க அருள் தர வேண்டும் என்று
எங்கள் தாய்மரியோடு ஆண்டவரே உம்மை மன்றாடுகின்றோம்.
மூவொரு இறைவா, எங்கள் குடும்பங்களில் அன்புறவு நிறைவாய் இருக்கவும், பிள்ளைகள் உடல்நலத்தோடு படிப்பிலும் பக்தியிலும் பண்பிலும் வளரவும், இளைஞர் இளம் பெண்கள் வேலைவாய்ப்பு பெறவும், தங்கள் திருமண வாழ்வை நல்ல விதத்தில் அமைத்துக் கொள்ளவும், எங்கள் குடும்பங்களில் சமாதானம் ஒற்றுமை என்றும் நிலவும் அருள் தர வேண்டும் என்று
எங்கள் தாய்மரியோடு ஆண்டவரே உம்மை மன்றாடுகின்றோம்.
நல்வாழ்வளிக்கும் இறைவா, எங்கள் உழைப்பு, தொழில், வியாபாரத்தையும் நாங்கள் மேற்கொள்ளும் எல்லா நல்ல காரியங்களையும் ஆசீர்வதித்து நல்ல பலனை தர வேண்டும் என்று
எங்கள் தாய்மரியோடு ஆண்டவரே உம்மை மன்றாடுகின்றோம்.
பராமரித்திருளும் பரமதந்தையே, ஜாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் ஏற்படும் சண்டை சச்சரவுகள் வன்முறைகள் ஒழியவும், நாட்டில் ஒற்றுமை நிலைநாட்டப்படவும், ஒடுக்கப்படும் மக்கள் உரிமை வாழ்வு பெறவும், ஏழை எளிய மக்களின் வாழ்வு வளம் பெறவும் அருள் தர வேண்டும் என்று
எங்கள் தாய்மரியோடு ஆண்டவரே உம்மை மன்றாடுகின்றோம்.
நம்முடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக மன்றாடுவோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம் அன்பு தெய்வம் இயேசு கிறிஸ்து உடல் நோயால், மனபாரத்தால், பாவச்சுமையால் அவதிப்பட்ட மக்களை தேடிச் சென்றார். அவர்களை தம் திருக்கரத்தால் தொட்டு குணப்படுத்தினார், புது வாழ்வு தந்தார். அதே இயேசு ஆண்டவர் நம்மை குணமாக்கி நல்வாழ்வளிக்க நம் மத்தியில் பிரசன்னமாகியுள்ளார். நாம் நலம் பெற்று வாழ நம் இடைவிடா சகாயத்தாய் நமக்காக இப்பொழுது மன்றாடுகின்றார். கானானிய பெண்ணின் நூற்று தலைவரின் விசுவாசத்தை நாமும் பெற்று நம் ஆண்டவர் நமக்கு நலமளித்து நல்வாழ்வு தர மன்றாடுவோம்.
நலமளிக்கும் நல்ல தேவனே, உம் திருமகன் இயேசு கிறிஸ்து உடல் நோயினாலும் மனவேதனையாலும் பாவ சுமையாலும் வாழ்வின் பாரத்தாலும் துன்புற்ற அனைவரையும் தொட்டு குணப்படுத்தினார்.
இயேசு கிறிஸ்து உடல் நோயினாலும் மனவேதனையினாலும் பாவச்சுமையாலும் வாழ்வின் பாரத்தாலும்
மனதிற்கு மகிழ்ச்சி தந்து ஆன்ம நலம் வழங்கினார். பரிவு நிறைந்த இயேசு பல்வேறு நிலையில் துன்புறும் எங்களையும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் கனிவுடன் கண்ணோக்கி உடல் நலம் அளித்து மனச்சமாதானம் அருளி ஆன்ம நலம் வழங்க எங்கள் இடைவிடா சகாயத்தாயின் பரிந்துரை வழியாக நம்பிக்கையுடன் ஜெபிக்கின்றோம். ஆமேன்.
சுமை சுமந்து சோர்ந்திருந்த ஏழை எளியவரை அன்பு செய்த ஆண்டவரே, உங்கள் சுமையை அவர் போக்கி ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
பன்னிரு ஆண்டுகளாய் பெரும்பாட்டினால் வருந்திய பெண்ணுக்கு நலமளித்த இயேசு உங்கள் உடல் நோயை போக்கி நலமளிப்பாராக.
ஆமென்.
சக்கேயுவுக்கும் சமாரிய பெண்ணுக்கும் பாவ மன்னிப்பு அளித்த இயேசு உங்களுக்கு பாவ மன்னிப்பு அளித்து ஆன்ம நலம் அருள்வாராக.
ஆமென்.
கடற்புயலை அடக்கி சீடர்களின் பயத்தை போக்கிய இயேசு ஆண்டவர் உங்களின் கவலைகள், பிரச்சனைகள், வேதனைகள் அனைத்தையும் போக்கி ஆறுதல் வழங்குவாராக.
ஆமென்.
நானே வாழ்வு என்று சொன்ன இறைவன் உங்கள் உழைப்பையும் தொழிலையும் வியாபாரத்தையும் நீங்கள் எடுக்கும் எல்லா காரியங்களையும் ஆசீர்வதித்து வெற்றியும் நிறைவான வாழ்வும் தந்து உங்களை காத்தருள்வாராக.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், பரிசுத்த ஆவி உங்களை அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென். இறை மக்களின் நம்பிக்கை அறிக்கை. அன்பு நிறை சகாய தாயே, நீர் இறைவனின் தாய். ஆகவே மனிதர் எல்லாருக்கும் தாயானவர். ஜாதி மத வேறுபாடுகளை கடந்து நின்று எங்கள் எல்லாரையும் அன்பு செய்கின்றீர் என்பதை நம்புகின்றோம். எங்கள் ஒவ்வொருவரின் நல்வாழ்விலும் உமக்கு அக்கறை உண்டு என்பதை ஏற்றுக்கொள்கின்றோம். எங்களின் ஏக்கங்கள், கவலைகள், வேதனைகள் இவற்றை புரிந்து கொள்ளும் தாயுள்ளம் உமக்கு உண்டு என்று நம்பிக்கையோடு உம் திருத்தலம் நாடி வந்துள்ளோம். எங்கள் வாழ்வின் பயணத்தில் எங்களோடு இருக்கின்றீர். சோர்வுற்றிருக்கும் வேளையில் எங்களை தேற்றுகின்றீர். வாழ்விழந்து தவிக்கும் வேளையில் நம்பிக்கை ஊட்டுகின்றீர். ஆகவே உம் அருள் துணையில் நம்பிக்கை வைத்து எம்மையே உம்மிடம் கையளிக்கின்றோம். என்றும் உம் அன்பின் பராமரிப்பில் நிலைத்து வாழ வரம் தாரும். ஆமீன். மிகவும் இரக்கமுள்ள தாயே, இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடி வந்தோம். உம்முடைய உபகார சகாயங்களை இறந்து மன்றாடும் ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் இவ்வுலகில் சொல்லி கேள்விப்பட்டதில்லை என்று நிலைத்தருளும். கண்ணீரோட ராக்கினியே, கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்பேற்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம் திருப்பாதத்தை அண்டி வருகிறோம். பெருமூச்செறிந்து பாவிகளாகிய நாங்கள் உமது தயாளத்தை காத்துக்கொண்டு உமது சமூகத்தில் நிற்கிறோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எம் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு தந்தருளும் தாயே. ஆமீன். ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்த புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனிடம் வேண்டிக் கொள்ளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக
இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக மன்றாடும்.
ஜெபிப்போமாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது அன்பு தாய் மரியாளை எங்களின் இடைவிடா சகாய தாயாக எங்களுக்கு தந்திருக்கின்றீரே. உமது அன்னையின் வழியாக நீர் மகிமை பெற விரும்புகிறீர் என்பதையும் அவளின் வழியாக மன்றாடும் எங்கள் ஜெபங்களை சிறப்பாக கேட்டு அருள் புரிகிறீர் என்பதையும் எங்கள் வாழ்வில் உணர்ந்திருக்கின்றோம். வரலாற்று சிறப்புமிக்க இடைவிடா சகாய தாயின் படத்தின் முன்பாக எங்கள் தேவைகளுக்காகவும் மக்கள் அனைவரின் தேவைகளுக்காகவும் உருக்கத்துடன் ஜெபிக்கின்றோம். மரியாளை போல் நாங்கள் வாழவும் அவளின் அன்புமிக்க பரிந்துரையினால் எங்களுக்கு தேவையான அருள் வரங்களை பெற்றுக்கொள்ளவும் வரமருளும்.